ஹாய்.
ஹாய், என்ன நேம் லிஷானி.
ஓகே, உங்களோட நேம்? உங்களை ஓகே, இதில் யாருக்கு இன்றைக்கு Birthday?
அவினாஷ்.
எனக்கு
ஓகே, உங்களோட Birthday எப்போ?
எனக்கு இந்த மாதம் 22.
ஓகே, ரெண்டு பேருக்கும் சேர்த்த மாதிரி கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா? ஓகே, யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அந்த எனக்கு ஊனும் விருப்பம்னு தெரியும் எங்களோட மாமாக்கு.
ஓகே,
ஸோ இது மாமா தான் அனுப்பியிருப்பார்.
ஆனால் இப்போ இதில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, சரியா?
ஆ
ஒன்று உங்களுக்கு பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும், சரியா? ஸோ நாங்கள் தான் அதில் வச்சுருக்கோம். ஸோ இந்த முறை வேறு யாரோ அனுப்பியிருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, மாமாவுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு?
போன முறை வந்த கிஃப்ட்டில் ஒன்று வந்ததா இல்லையா? சரி, ஓகே, இப்போ உங்களுக்காக வேறு யாரோ தான் அனுப்பியிருக்காங்க. யாராக இருக்கலாம்?
வேறு யாரு? உமேண்டா,
நோ. வேறு?
சித்தி, சிவா,
சித்தி, சித்தியோட பேர்? சிவா. ஓகே, வேறு?
பெரியம்மா,
பெரியம்மா, பெரியம்மாவோட பேர்?
தயா.
ஓகே, தம்பி நீங்கள் யார் எதிர்பார்க்குறீங்க?
தெரியல.
ரெண்டு பேருக்கும் சேர்த்த மாதிரி தான் வந்திருக்குது. வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க? தெரியலையா?
என்னை பொறுத்த வரைக்கும் மாமா தான்.
மாமா தான். ஆனால் இந்த முறை மாமாட்டேருந்து வரையில்லை, சரியா? ஷுவராக மாமாட்டேருந்து வரையில்லை.
உண்மையாவா?
இதுக்கு மேலே நான் குழு தர மாட்டேன்.
இல்லை இல்லை, உண்மையாவே மாமாட்ட என்ன வந்திருக்கணும்.
சரி, உங்களுக்காக ஃபஸ்ட்டாக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்குது.
Okay, thank you.
Okay, ரெண்டு பேருக்கும் வந்திருக்கு. ஓகே, இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து அப்படியே பார்ப்போம், சரியா? ஓகே, இது உங்களுக்காக வந்த கிஃப்ட். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? இது அக்காக்காக வந்திருக்கு. ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
இதுக்கு மணிக்கடு.
மணிக்கூடு. வேறு? சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
ஆ வாட்ச்.
சரி, உங்களுக்காக வாட்ச் வந்திருக்கு. ஓகே, இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து பார்க்க முதல், சரியா? வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? ஒருவேளை இங்கேருந்து வந்திருக்கலாமே.
மோஸ்ட்லி இங்கேருந்து வாரதுன்னா ஒன்று என் ஃப்ரெண்ட் இருக்கும், இல்லாட்டி என் அம்மா அப்பா இருக்கும்.
ஓகே, அதை தவிர்த்து
அதை தவிர்த்து இங்கே எனக்கு அவ்வளோது க்ளோஸான ஆக்கள் இல்லை.
இல்லை. சரி, ஃபாரின்லேருந்து வந்திருந்தால் வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
ஃபாரின்லேருந்து வாரதுன்னா அம்மாவோட ஃபேமிலி மட்டும்தான்.
அம்மாவோட ஃபேமிலி மட்டும்தானா? ஓகே, வேறு?
வேறு ஒருத்தரும் அம்மாவோட ஃபேமிலியும் இவங்களும் மட்டும்தான் எனக்கு க்ளோஸ். வேறு ஒருத்தரும் அனுப்பியிருப்பாங்க.
பட் நீங்கள் இப்போ எதிர்பார்க்காத யாரோ தான் அனுப்பியிருக்காங்க, சரியா? கடைசியில் உங்களுக்கே ஷோக்கிங்காக இருக்கலாம். ஓகே, இப்போ தம்பிக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இது உங்களுக்காக வந்திருக்கு. இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
திறந்து பார்த்தா தெரியும்.
திறந்து பார்த்தா தான் தெரியுமா? கெஸ் பண்ணி சொல்லுங்கள்.
வாட்ச்.
எல்லா பெருசுக்கும் வச்சு தராது.
ஓகே, என்ன வந்திருக்கு?
போல்.
மக்கா
மக்கா?
தெரியல.
தெரியல. சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணி மக் வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. பட் யாராக இருக்கு? உங்களுக்காக என்னோட க்ளூதாரன் ஃபொரின்லேருந்து தான் வந்திருக்கு.
ஆ அப்படின்னு மாமா.
சரி, ஃபொரின்லேருந்து தான் வந்திருக்கு. யாராக இருக்கலாம்? ஆனால் மாமாட்டேருந்து வரையில்லை. மாமாவை தவிர்த்து வேறு யாரும் அனுப்பியிருக்காங்க.
உமேண்டா
உமாண்டா வேறு?
அதான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேனே. ஒன்று மாமாவே இருக்கும்.
சரி, உமாண்டா எங்கே இருக்கா?
ஃப்ரான்ஸில்.
ஃப்ரான்ஸில் இருக்கா. சரி, இப்போ என்னோட க்ளூ தரவா? ஆ,
நீங்கள் என்ன க்ளூ தந்தாலும் எனக்கு ஃபேமிலின்னு சொன்னாலே அது 4 பேரை தவிர்த்து வேறு யாரையும் சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல.
இல்லை.
லாஸ்ட் கிஃப்டில் நான் சொன்னால் நீங்கள் ஷொக் ஆவீங்க, பாப்போமா?
ஆ
ஓகே, இப்போ உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட் ரெண்டு பேருக்காகவும் வந்திருக்குது. ஓகே, உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்கு. என்னோட க்ளூ தர போகிறேன். ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்கு.
ஆ அப்படியே தான் அண்டா தான்.
அண்டா தானா?
ஆ நோ.
வேறு யாரும் அனுப்ப மாட்டாங்க? ஷுவரா?
ஓ ஷுவர்.
சரி, ஓகே. இப்போ உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கண்டா, உங்களோட சித்தா தர்ஷன்.
ஆ எப்படி?
அவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கார் அவ்வளோ.
ஆ
உங்களோட அப்பாவோட தம்பி தர்ஷன் அவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கார். ஓகே, எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்டேருந்து வருமென்ட்டு?
ம் எதிர்பார்க்கல.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க?
Thank you.
Okay, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஆள் அனுப்பியிருக்காங்க இந்த முறை. சரி, வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்பட்றீங்களா தம்பி?
ம்
சரி சார்.
சரி, ரெண்டு பேருக்காகவும் சேர்த்த மாதிரி அவங்க தான் அனுப்பியிருக்காங்க இவ்வளோ கிஃப்ட்டும். ஓகே, உங்களோட சித்தா தர்சன் சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓ thank you.
Okay, வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்பட்றீங்களா?
இல்லை, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணினது மாமாடு தான். ஆனால் இந்த முறை எதிர்பார்க்காத பர்சன் தந்துட்டாங்க. அதான் thank you.
Okay, happy தானே நீங்கள்?
Oh
ஓகே, உங்களோட தர்சன் சித்தப்பா சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
thank you.
Okay, welcome.